ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு பருவம் தவறி பெய்த மழையால் அறுவடைக்கு தயாரிந்த நெல் கதிர்கள் மீண்டும் முளைத்து விட்டன. முளைத்த நெல்லுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு எட்டாயிரம் வரணும்னு சொல்லி தொடர்ந்து போராடி இருக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரைக்கும் வழங்கவில்லை. கடந்த ஆண்டு தொடர்ச்சியான பெய்த அதீத கனமழை மற்றும் பெருமழை வெள்ளத்தில் மிளகாய் விவசாயம் அடியோடு அழிந்து விட்டன. அழிந்த மிளகாய் விவசாயத்திற்கு நிவாரணம் தரவில்லை. தேசிய வேளாண் காப்பீடு திட்டத்தில் பயிர் காப்பீடு தொகை முழுமையாக வழங்கவில்லை. ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற திட்டத்தை வந்து சுல்தான் கமிட்டியினுடைய ஆய்வு அறிக்கையை தமிழ்நாடு கெஜெட்டில் வெளியிடணும். கண்மாயிலின் தேசமான ராமநாதபுரம் மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும். தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகளும் வாங்கிய கூட்டுறவு கடன் மற்றும் தேசிய வங்கி வாங்கிய கடன்களை தமிழ்நாடு அரசு முழுமையாக ரத்து செய்யணும் சொல்லி வலியுறுத்தி இன்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அரங்கில் தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்.